திருமணத்திற்கு முன் வழிகாட்டுதல் நிகழ்ச்சி. இது ஒரு புதுமையான நிகழ்ச்சி. இது போன்ற நிகழ்ச்சியை நான் இதுவரையில் கண்டதும் இல்லை, கேட்டதும் இல்லை. உங்களுக்கு இப்படியே எனக்கு தெரியவில்லை. அதே போன்று இது போன்ற நிகழ்ச்சியில், இது போன்றது என்றால் நான் எல்லாவித சமுதாய மக்களும் இருக்கக்கூடிய இடங்களில் நான் பேசியிருக்கின்றேன். ஜாதி மத வேறுபாடுகள் இல்லாமல் மக்கள் கலந்து இருக்கக்கூடிய இடங்களிலே பேசியிருக்கின்றேன். ஆனால் ஒரு சமூகத்தினர் மட்டுமே அதிகமாக இருக்கக்கூடிய கூட்டங்களில் இதுவரை நான் பேசியதில்லை. இது எனக்கு ஒரு புதுமைன்னு சொல்ல வேண்டாம், புதியதுன்னு சொல்லலாம். புதிய நிகழ்ச்சி தான். அப்படி ஒரு புதிய நிகழ்ச்சி, ஒரு சமுதாயத்தின் முன்னால் நின்று நாம் பேசப் போகிறோம். அதுவும் நான் வேற்று சமுதாயத்தைச் சேர்ந்தவராக இருக்கக்கூடிய நிலையில் இன்னொரு சமுதாய மக்களிடையே அவர்களுக்கு என்ன சொல்லி பேசுவது என்ற ஒரு எண்ணத்துடனே நான் பேச வேண்டி வந்திருக்கிறேன். இந்த நிகழ்ச்சி இஸ்லாமில் திருமணம் என்னும் அன்பும் கருணையும் அமைதியும் நிறைந்த பிணைப்பு ஆகும். இந்த திருமணத்தை இவ்வளவு சிறப்பு மிக்கதாக கூறியிருக்கிறது பார்க்கும் போதே ஒரு ஒரு புனிதம், இது திருமணம் ஒரு புனிதமான செயல் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அது போல இந்த நிகழ்ச்சி ஒரு புனிதமானதான். இந்த எழுத்து விதைகள் தூவும் போது, இதயங்களில் தூவும் போது செழித்து வளர்வது சமுதாயம் சொல்லுவாங்க. இன்னொரு இடத்துல கூட மூவா சொல்லியிருக்கார், டாக்டர் மூவா என்ன சொல்லியிருக்காருன்னா, நல்ல கருத்துக்களை ஒரு முறை விதைத்து விட்டால், இந்த சமுதாயத்தில் விதைத்து விட்டால் அது உடனடியாக முளைக்காவிட்டாலும் கூட ஒரு காலத்தில், என்றாவது ஒரு காலத்தில் முளைக்கும் என்று சொல்வார். இந்த நிகழ்ச்சியும் அப்படித்தான். 2022 22/11/2022 விடியல் சட்ட சேவை மையம் என்ற ஒரு நிகழ்ச்சியை நாங்கள் நடத்தினோம். நான் அதுக்கு பொறுப்பாளராக வந்திருந்தேன். நம்ம எல்லா மாவட்டங்களிலும் இந்த விடியல் சட்ட சேவை மையத்தை கொண்டு செல்வோம். அங்கு சட்ட விழிப்புணர்வை மக்கள் மத்தியில் ஏற்படுத்தி மக்களுக்கு ஒரு சட்டத்தின் பாதுகாப்பு கிடைப்பதற்காகவும் சட்டத்தின் உதவி கிடைப்பதற்காகவும் நாம் செயல்படுவோம் என்ற நோக்கத்தோடு அந்த விடியல் சட்ட சேவை மையம் என்ற அமைப்பை தொடங்கினோம். அது ரயில் நிலையம் அருகில் இந்த கோயம்புத்தூர்ல அண்ணாமலை ஹோட்டலில் நடந்தது 22/11/2022. அதில் முன்னாள் நீதிபதி முகமது ஜியாவுதீன் அவர்களும் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். மற்றும் நல்லூர் வட்ட பாலு ஐயா அவர்களும் மற்ற பல வழக்கறிஞர்களும் கலந்து கொண்டார். அந்த நிகழ்ச்சி நடந்த பிறகு நிறைய இடங்களுக்கு, நிறைய மாவட்டங்களுக்கெல்லாம் போகணும்னு சொல்லிட்டு ஒரு 50-60,000 செலவு பண்ணி உமர் அவர்கள் ஒரு காரை கூட தயார் செஞ்சுட்டார்.
காரை தயார் செய்தது மட்டும் இல்ல, இந்த பவர் பாயிண்ட் பிரசன்டேஷன் இப்ப காட்டுறாங்க இல்லையா, அதுக்கு அப்பவே அவர் அடிகோலிட்டார். இந்த மாதிரி ஒரு பவர் பாயிண்ட் பிரசன்டேஷன் தயார் பண்றேன், சட்டத்தை பற்றி சட்ட விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய பவர் பாயிண்ட் பிரசன்டேஷன் தயார் செஞ்சு அதை வந்து மாவட்டங்கள் தோறும் கொண்டு சென்று வழக்கறிஞர்கள் மத்தியிலும் மக்கள் மத்தியிலும் கொண்டு செல்வதன் மூலமாக சட்ட விழிப்புணர்வை ஏற்படுத்தி மக்களுக்கு சட்டத்தின் உதவி கிடைக்க செய்ய வேண்டும் என்று அவர் அப்போதே மனதிற்குள் உள்வாங்கிக் கொண்டார். மனதிற்குள் ஒரு திட்டமாக தீட்டிக் கொண்டார். அதை அப்போதிருந்து அவர் கொஞ்சம் கொஞ்சமாக செயல்படுத்தி கொண்டே வருகின்றார். என்ன, அவர் சீனியர் சீனியர் நினைக்கிறார். இந்த சீனியர் ஒண்ணுமே செய்யல. சீனியர் வந்தாரு, ஒரு கூட்டத்துல வந்து பேசினாரு, போயிட்டாரு, அப்புறம் ஒண்ணுமே பண்ணல. சரி, எல்லா மாவட்டங்களுக்கும் போற அளவுக்கு எனக்கு ஓய்வு பெற்ற காலத்துக்கு பிறகு அவ்வளவு தீவிரத்தன்மை குறைந்து விட்டது. ஆனால் சரி, ஆனாலும் அவர் விடல. அது எப்படியேனும் சிறப்பாக கொண்டு செல்ல வேண்டும் என்று அவராகவே விடியல் பவுண்டேஷனை தொடங்கி இருக்கிறார். கோயம்புத்தூரில் விடியல் பவுண்டேஷனை தொடங்கி அந்த செயலை தொடர்ந்து முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்பதிலே உறுதியாக இருப்பதன் மூலமாக இந்த நிகழ்வை சிறப்பான முறையிலே ஏற்பாடு செய்திருக்கிறார். பாடங்களிலேயே, பள்ளிக்கூட பாடங்களிலேயே கொடுத்து விட்டால் கூட மிக அருமையாக ஒரு தவறான வழிகாட்டுதலில் மாணவர்கள் இளைஞர்கள் எல்லாம் சென்று விடாத ஒரு நிலையில் திருமணத்துக்கு முன்பு எப்படி இருந்து கொள்ள வேண்டும் என்பதிலே ஒரு நல்ல ஒரு நுணுக்கம் அவர்களுக்கு கிடைக்கும் என்று கூட யோசிக்க வேண்டியதாக இருந்தது. அந்த அளவிற்கு ஒரு நல்ல பாடத்தை தயார் செய்திருக்கிறார். திருமணம் என்பது என்ன, அது எப்படிங்கிறதெல்லாம் பல்வேறு பல்வேறு வகையில பிரிச்சு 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 சொல்லியிருக்காங்க. ஃபெய்த், மொராலிட்டி, டிக்னிட்டி இதெல்லாம் சிறப்பான முறையை சொல்லி அதுல 3 கான்செப்ட் அப்படின்னு சொல்லி அஃபெக்ஷன், மெர்சி, டிரான்ஸ்பாரிட்டி இதெல்லாம் அதனுடைய ஒரு கான்செப்ட் எல்லாம் சொல்லி சிறப்பான முறையிலே இந்த பாடத்தை இன்னும் முடியல. இந்த பாடம் வந்து சொல்லப்போனா இன்னும் நிறைய மாணவர்களும் இளைஞர்களும் இது வந்து கேட்கணும், அதை பார்க்கணும். பார்த்து அதை பாடம் படித்தார்கள் என்றால் நிச்சயமாக அவர்களுடைய வாழ்க்கை சீராகவும் சிறப்பாகவும் அமையும் என்று உறுதியாக சொல்லலாம். அந்த அளவிற்கு ஒரு எப்படி எப்படி எந்தெந்த வகையில் நடந்து கொள்ளணுங்கிறதுல சிறப்பான முறையிலே சொல்லி இருக்கிறார்கள் இந்த பாடத்தில். ஆக அந்த வகையில் இந்த பாடத்தை சொல்லிக் கொடுப்பது அவசியமானது என்று கருதுகிறேன். இதை வந்து இந்த பாடம்லாம் சொல்றாங்க இல்லையா, இந்த பாடமா நடந்து சொல்லும் போது இப்படி குடும்பம் நடக்கும் போது இப்படி இப்படி பிரச்சனைகள் சந்திக்கணும், எப்படி எப்படி கணவன் மனைவி நடந்து கொள்ள வேண்டும், எப்படி பிரச்சனை வரும்போது எப்படி பல பேசி தீர்த்து கொள்ள வேண்டும், மூன்றாவது நபர்களிடம் எப்படி பிரச்சனை கொண்டு செல்ல வேண்டும், எப்படி பொறுமை காட்ட வேண்டும், எப்படி பிணைப்பை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும், இப்படி பற்ற பல விஷயம் எப்படி சமாளிக்கிறது, குடும்பத்தை சமாளிக்கிறது, இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் எடுத்து சொல்றதுங்கிறது ஒரு பெரிய விஷயம்தான். இது நிச்சயமா வந்து ஒரு எக்ஸ்பர்ட் தான் சொல்ல முடியும். இங்க எக்ஸ்பர்ட்னா இந்த குடும்பம் திருமணத்துக்கு முன்னாடி எப்படி இருக்கணும், திருமணத்துக்கு பிறகு எப்படி இருக்குங்கிறதுல அது ஒரு சரியான வழிகாட்டு இந்த சமுதாயத்தில் ஏற்படுத்திக்கிறதுல உமர் ரொம்ப உறுதியா இருக்காரு. அதனாலதான் வழக்கறிஞர்களை கூட்டு வர்றாரு, ஓய்வு பெற்ற நீதிபதியை கூட்டு வர்றாரு, மனோ தத்துவ நிபுணர்களை கூட்டிட்டு வர்றாரு. அப்படி பலரையும் கூட்டி வந்து இந்த நம்ம சமுதாயத்திலிருந்து இந்த சட்டப்படியான உரிமைகள் சொல்லி நீதிமன்றத்திற்கு போய் நின்று கொண்டிருக்கக்கூடிய நிலைமையை, சட்டப்படியான உரிமைகள் வேண்டாம்னு சொல்லல, அது வந்து நெகட்டிவ் ஆஸ்பெக்ட். ஒரு குடும்பத்துல வந்து கணவனும் மனைவி நன்றாக வாழ்வது என்பது ஒரு பாசிட்டிவ். அந்த பாசிட்டிவ்னஸ் தான் அவர் அதிகமா வலியுறுத்துறார். பாசிட்டிவ் இல்லாம போயிடுச்சுன்னு சொன்னா அந்த குடும்பத்துல பிரச்சனைகள் தோன்றி தீர்க்க முடியாத போயிட்டா அப்புறம் போக வேண்டியதான் கோர்ட்டு. கோர்ட்ல பல விதங்கள்ல பெண்களுக்கு பல சாதகமான தீர்ப்புகள் சட்டங்கள்லாம் வந்திருக்கு. அதை பற்றி அதிகம் சொல்றதுங்கிறது இந்த நிகழ்ச்சிக்கு இந்த அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். இதுக்கு அதையெல்லாம் அடுத்தடுத்த நிகழ்ச்சிகளை வழக்கறிஞர்கள் சொல்லுவாங்க. இப்ப வந்து முன்ன இருந்த நிலைமைகள் வந்து பெண்களுடைய நிலை மேம்பட்டு இருக்கிறது. கல்வி திருமணத்தை பொறுத்தும் சரி, பராமரிப்பு பெறுவதை பொறுத்தும் சரி, விவாகரத்து பெறுவதை பொறுத்தும் சரி, பெண்களுடைய நிலைப்பாடு என்பது ஓரளவுக்கு முன்னேறி வந்திருக்கிறது. ஆக அந்த நிலைப்பாடு நீதிமன்றங்களிலே இருக்கிறது. ஆனால் நீதிமன்றத்துக்கு போனால் அவர் சொன்ன மாதிரி பிழைக்க தெரியாத வழக்கறிஞர்கள் சமாதானம் செய்து முடித்து இதை வந்து சரியாக தீர்க்க முயற்சி செய்வார்கள். மற்றபடி வந்தாங்களா சரி, எப்படி இன்னும் இழுத்து இந்த பிரச்சனை பெருசுபடுத்தி இதை சொன்னாங்க மூன்றாவது நபர் அவர் வந்து எல்லாம் கெடுத்து போட்டுருவாங்க சொன்னார் இல்லையா, அந்த மாதிரி கெடுக்கிற வழக்கறிஞர்கள் நிறைய இருக்கிறாங்க. அவங்க கிட்ட போயிட்டு வச்சுக்க உங்க பிரச்சனை சரியா தீராது, அது வேற வேற விதமா போய் சண்டை சச்சரவுகள் அதிகமாகி குடும்பம் இல்லைங்கிறது இல்லாமலே போய் குடும்பம் சீரழிஞ்சு போகக்கூடிய சூழ்நிலைகளை ஏற்படுத்தி விடுவார்கள். பேருக்கு ஏதோ உங்களுக்கு ஒரு விவாகரத்தோ ஏதோ பராமரிப்பு தொகையோ கிடைக்கிற மாதிரி சில ஏற்பாடுகள் செய்வாங்க. ஆனா அதுல வந்து அதை வந்து சாதாரணமா பேசி சரியான முறையில் சொன்ன மாதிரி அவர் சொன்ன மாதிரி இந்த விடியல் ஃபவுண்டேஷனுக்கு போனால் நீங்க வந்து உங்களுடைய பிரச்சனையை, குடும்ப பிரச்சனையை சரியான முறையில் தீர்த்துக் கொள்ளலாம் என்று அவர் சொன்னது போல, இங்கு வந்து சின்ன ஒரு ஒரு டீ சாப்பிட்டு முடிச்சுட்டு போற பிரச்சனையை நீதிமன்றத்துல போய் லட்சக்கணக்கில் செலவு பண்ணி கடைசியில அமைதியை இழந்து நிம்மதியை இழந்து நிற்கக்கூடிய நிலைக்கு நம்மை தள்ளி விடுவார்கள் என்ற நிலை இருக்கிறது. ஆக அதையெல்லாம் தவிர்க்கணும். அவர் வழக்கறிஞர், தன்னுடைய வாழ்க்கை தன்னுடைய சுயநலத்தை அவர் நினைக்கவில்லை, இந்த சமூக நலத்தை அவர் நினைக்கிறார். இந்த சமுதாயம் நல்லபடியாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறார். ஆக அவர் நெகட்டிவ் ஆஸ்பெக்ட்ல வந்து அவர் அதிக கவனம் செலுத்துவதை விட பாசிட்டிவ் ஆக்டிவிட்டி, அதை நேர்முக சிந்தனையில் அதிக கவனம் செலுத்துகிறார். இன்று குடும்பம் சிறப்பாக இருப்பது எப்படி, குடும்பத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்ப்பது எப்படி, சீர்படுத்துவது எப்படி அப்படிங்கிற பொருட்கள் தான் அவருடைய பாடங்கள் அமைஞ்சிருக்கு. அதைத்தான் இவர் இவ்வளவு நேரம் விளக்கிட்டு இருந்தார். ஆக ஒரு அருமையான முயற்சி, அருமையான நிகழ்ச்சி, அருமையான முயற்சி என்று சொல்லலாம். ஆக இந்த மாதிரி அவர் வந்து சொல்லிட்டு இருந்தது. குடும்பத்துல வந்து சொல்லும் போது சொல்லுவாங்க, மாமியார் மாமனார்லாம் கைக்குள்ள போட்டுக்குங்க அப்படின்னு ஒரு அட்வைஸ் சொன்னாரு. அதை வந்து நல்ல விதமாகவும் எடுத்துக்கலாம், நல்ல விதமாகவும் எடுத்துக்கலாம், சில தவறான விதத்திலையும் எடுத்துக்கிட்டாலும் தப்பா தெரியும். ஆக மாமியார் மைக்குள்ள கைக்குள்ள போட்டுக்கலாம். பொதுவா வந்து எல்லார்கிட்டையும் அன்பு செலுத்தணும், அவ்வளவுதான். எல்லார்கிட்டையும் அன்பா இருக்கணும். ஏதோ கைக்குள்ள போட்டுக்கிறதுக்கு ஏதோ தந்திரம் மாதிரியோ ஒரு வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு சதித்திட்ட மாதிரியோ நினைச்சக்கூடாது. நம்ம பொதுவா மாமியாரா இருந்தாலும் சரி, மருமகளா இருந்தாலும் சரி, கணவரா இருந்தாலும் சரி, மனைவியா இருந்தாலும் சரி, எல்லாருமே அன்போடு பழகணும், அன்போடு இருக்கணுங்கிறது தான். அந்த அன்புக்கு வந்து கைக்குள்ள போட்டுக்கிறது அப்படிங்கிறது வந்து நாம ரொம்ப அதை வந்து ஏதோ கொச்சப்படுத்துற மாதிரி இருக்கு. அப்படி அவங்க கிட்ட அன்பா இருக்கணுங்கிறது தான் அவர் சொல்றாரு. அப்படி அன்பா இருந்துன்னு சொன்னா அன்பு இருக்க இடத்துல வந்து வம்பு வராது. அந்த வம்பு வராம இருக்க செய்யறதுக்காக தான் அவர் அந்த மாதிரியான கருத்துக்கள்லாம் சொன்னாரு. ஆக அது போன்று திருமணத்தில், திருமண வாழ்வில் நாம் கடைபிடிக்க வேண்டிய பல விஷயங்களை அவர் சொல்லியிருக்கிறார். ஆக நமக்கு கணவன் மனைவியில பிரச்சனை வரும்போது அந்த கல்யாணம் பண்ணிட்டு போகும்போதெல்லாம் மாமியாருக்கும் மருமகளுக்கும் தான் முதல்ல பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமா வளரும் இல்லையா? அந்த மாமியார் வந்து மருமகளை ஒண்ணு சொல்றாரு, ஒரு சின்ன ஒரு கதைகள்னு சொல்லுவோம், கதைன்னு சொல்ல முடியாது, நடக்கக்கூடிய சம்பவம் தான். மாமியார் வந்து என்ன மருமகன் சொல்றாங்கன்னு சொன்னா, நம்ம உங்க மாமனார் தான் முதலமைச்சர், இந்த குடும்பத்துக்கு அவர் தான் முதலமைச்சர், இந்த குடும்பம் தான் ஒரு ராஜாங்கம், ஒரு அரசு அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா, கணவர் வந்து அந்த கணவர் மாமனார் வந்து முதலமைச்சர், உங்களுடைய கணவர் வந்து வெளியுறவுத்துறை, மற்றபடி வேலை, தொழில் மந்திரி, அந்த மாதிரிலாம் அவர் இருக்காரு. நான் வந்து வீட்டுல வந்து நிதி மந்திரி, அது அம்மா மாமியார் நிதி மந்திரி. அப்புறம் இன்னும் சில பேருக்குலாம் சில பொறுப்புகள் சொல்லிட்டு, மருமகளை வந்திருக்கீங்க, உனக்கும் ஒரு பொறுப்புகள் தரலாம்னு நினைக்கிறோம், நீயும் இந்த குடும்பத்துல, இந்த குடும்பம் என்ற அரசாங்கத்துல நீயும் ஒரு மந்திரி தான், உனக்கு என்ன பொறுப்புன்னு சொன்னா இந்த உணவு மந்திரி நீ தான், உணவு மந்திரியும் இன்னொரு மந்திரி என்ன, சுகாதார மந்திரி நீங்க, இந்த பதவியை நீ ஏத்துக்கோ அப்படின்னு சொல்லி மாமியார் சொல்றாங்க. உஷாரான மருமகன் அவ என்ன சொல்றா, எனக்கு எதுக்கு அம்மா இந்த பதவியெல்லாம், நான் ஒண்ணுமே எனக்கு வேண்டாம், எனக்கு பதவியெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். இந்த எதிர்கட்சி தலைவர் ஒருத்தர் இருப்பாங்கல்ல, பொறுப்பே இல்லாம இருப்பார்ல, அந்த பொறுப்பு மட்டும் கொடுத்தா போதும்மான்னு சொல்லி அந்த மாமியார் கிட்ட மருமகள் வந்து கேட்டு வாங்கிட்டாங்களாம். அப்படியே எதிர்கட்சி தலைவராக இருக்கிறதே வந்து சிறந்த பொறுப்புன்னு நினைச்சுக்கிட்டு மருமகள் இருந்தான்னு சொன்னா அந்த குடும்பம் வந்து எப்படி இருக்கும்?
எதுக்கு எப்ப பார்த்தாலும் வந்து குற்றச்சாட்டு தான் வாசிட்டு இருப்பாங்க, எங்கடா கிடைக்கும் அப்படின்னு சொல்லி. அவர் கூட சொன்னார், பேசும்போது சொன்னார், கணவர் வந்து ஒரு உண்மையை சொன்னாரு, அந்த உண்மையை மனைவி வந்து மரணப்படுக்கை வரையிலும் காப்பாத்தினாங்க, வெளியிலேயே சொல்லாம காப்பாத்தினாங்க. அவ்வளவு அன்போடு, அன்பு மாறாத அன்போடு கணவன் மனைவி இருவருமே இருந்தான்னு சொல்றாங்க. அப்படி வந்து இருக்கிறது என்பது ஒரு அன்பு, அன்பினுடைய வெளிப்பாடு. ஆனா எதிர்கட்சி தலைவராக இருந்தா எதுக்கெடுத்தாலும் குற்றச்சாட்டுகள் தான் வாசிக்கிட்டு இருப்பாங்க, எப்படா கிடைக்கும், எதையாவது கிடைக்குமா அப்படின்னு சொல்லி. அந்த குடும்பத்துல நிம்மதியே இருக்காது, சண்டை சச்சரவு தான் எப்போதும் வளர்ந்து கொண்டே இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய சூழல் தான் நாம பார்க்கணும். ஆக வந்து எல்லா இடத்திலும் ஆணும் பெண்ணும் சமம், அனுசரித்து வாழ்ந்தால் சுகம். அதுதான் முக்கியமான விஷயம். எல்லாத்துலயுமே இப்ப குடும்பத்துல வந்து திருமணத்திற்கு முன்பு திருமணத்திற்கு பின்பு எல்லாமே என்னன்னா நம்ம மனசு எப்படி இருக்குன்னு சொன்னா ஆணும் பெண்ணும் சமம், அனுசரித்து வாழ்வதுதான் சுகம் என்ற எண்ணத்துல ஊறி போகணும். அந்த கருத்து மனசுக்குள்ள நன்கு வளரணும். அப்படி வளர்ந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்ப வந்து இந்த பெண்களை வந்து கொடுமைப்படுத்துறதுங்கிறதோ ஆண்களை வந்து அடிமைப்படுத்துறதுங்கிறதோ இப்படி ஒண்ணும் வராது. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்தல் என்பது தான் வரும். விட்டு கொடுத்தா கெட்டு போவதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி விட்டு கொடுக்கிற மனப்பான்மை வந்து குற்றச்சாட்டுகளை அதிகமா குற்றச்சாட்டு எதுவும் பேசக்கூடாதுன்னு ஒரு கருத்து வந்து. அப்படி குற்றச்சாட்டுகள்லாம் சொல்லாம கருத்துக்களை, ஒரு கோபம் வந்து அந்த கோபத்தை அடக்கிக்கிட்டு கொஞ்சம் நிதானம் வந்த பிறகு அந்த கோபம் தணிஞ்ச பிறகு பேசணும், குளிர்ந்த பிறகு பேசணும்லாம் வந்து அப்படி குளிர்ந்த பிறகு பேசக்கூடிய பண்பு எல்லாம் அதுலதான் வரும். ஆக அன்புதான் இல்வாழ்க்கை என்பது என்ன, அன்புதான். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அதுன்னு சொல்லி திருவள்ளுவரே சொல்லியிருக்காரு. ஆக அறமன்னப்பட்டதே இல்வாழ்க்கை அப்படின்னு ஒரு குறளையும் சொல்லியிருக்காரு. அறம்னு சொன்னா வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டிய அறம் என்று சொல்வதே இல்வாழ்க்கை தான். ஆக இல்வாழ்க்கை என்பது ஏதோ சொல்லப்போனா மற்ற எதையும் சொல்லப்படுவதை விட இஸ்லாத்தில் இல்வாழ்க்கை பற்றி மிக அதிகமாகவே சொல்லியிருக்காங்க. எப்படி இப்ப இந்த பாடத்தில் வந்திருக்கிறது எல்லாமே வந்து ஏதோ உமர் தனிப்பட்ட முறையில அவரே கற்பனை பண்ணி சொல்லல, எல்லாம் இஸ்லாத்திலிருந்து எடுத்து சொல்லியிருக்காங்க. ஆக இஸ்லாத்தில் ஒரு குடும்பம் எப்படி நடத்த வேண்டும், எப்படி எப்படி அனுசரித்து வாழ வேண்டும் என்பதையெல்லாம் இஸ்லாத்தில் வந்து ஒன் பை ஒன்னா நிறைய சொல்லியிருக்கு. நானும் பார்த்தேன் என்ன சொல்லியிருக்கு, நம்மளை வேற உமர் இவ்வளவு கஷ்டப்பட்டு வாங்க வாங்க நினைச்சிருக்காரு, நாம என்ன போய் பேசுறது அப்படின்னு சொல்லிட்டு இஸ்லாத்துல என்னதான் சொல்லப்பட்டிருக்குன்னு சொல்லி பார்க்கும்போதுதான் ஒரு மிகப்பெரிய ஒரு வாழ்க்கை புதையலாகவே இருக்கு, வாழ்க்கை நெறியாகவே இருக்கிறது என்பதை என்னால் பார்க்க முடிஞ்சது. ஆக வந்து நாம எவ்வளவு விஷயங்களை எது சரி எப்படின்னு பார்க்கிறோமோ அது எல்லாமே ஏற்கனவே சொல்லப்பட்டிருக்கிறது. அந்தந்த காலகட்டங்களில் மக்கள் எப்படி சரியாக முறையாக வாழ வேண்டும் என்பதை வகைப்படுத்தி அது சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை நான் பார்க்க முடிஞ்சது. ஆக அந்த வகையில ஒரு இஸ்லாத்தில் இருந்து மிக சிறப்பான கருத்துக்களை எல்லாம், மிக சிறப்பான வழிகாட்டுதலை எல்லாம் உமர் உங்களுக்கு எடுத்து சொல்லி இருக்கிறார். இந்த நம்ம சினிமா படத்துல பொதுவா வந்து இந்த மாதிரி பாடமெல்லாம் எங்கேயும் நடத்துறது இல்லை. ஆனா ஒரே ஒரு பாட்டு மட்டும் எனக்கு தெரியும். என்ன பாட்டு? ஒரு புருஷன் வீட்டு வாழ போரும் பொண்ணு புத்திமதிகள் சொல்லுற கேளு கண்ணேன்னு ஒரு பாட்டு இருக்கு. அந்த பாட்டு பழைய பாட்டு தான், கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தெரிஞ்சுக்குமா? ஞாபகம் வரலையா? எனக்கு தெரிஞ்சு பெண்களுக்கு எப்படி வாழணும் எப்படி வாழக்கூடாதுங்கிறதுக்கெல்லாம் சொல்லி தந்த பாட்டு அது ஒண்ணுதான். அதுல வந்து இன்னைக்கு காலத்திற்கு ஏற்ப இருக்குதா, சில விஷயங்கள் மாறி போச்சாங்கிறது வேற விஷயம். அந்த பாட்டு வந்து உங்களுக்கு எடுத்துக்காட்டுன்னு நான் நினைச்சேன். அதை மட்டும் எடுத்து காட்டிடலாம். ஏன்னா இது போன்ற ஒரு புருஷன் வீட்டில் வாழப்போகும் பெண்ணை, பொண்ணை, தங்கச்சி, கண்ணை, சில புத்திமதிகள் சொல்லுறேன் கேளு உண்மை. அரசன் வீட்டு பெண்ணாக இருந்தாலும் அகந்தை கொள்ளக்கூடாது என்னாலும். அரசன் வீட்டு பொண்ணாக இருந்தாலும் அகந்தை கொள்ளக்கூடாது என்னாலும். மாமனார மாமியார மதிக்கணும். உன்னை மாலையிட்ட கணவரையே துதிக்கணும். மாமையார மாமனார மதிக்கணும். உன்னை மாலையிட்ட கணவரையே துதிக்கணும். சாமக்கோழி கூவையில முழிக்கணும். குளிச்சு சாணம் தெளித்து கோலம் போட்டு சமையல் வேலையை துவக்கணும். அன்னைக்கு நடக்கிறது இல்ல, நடக்குமான்னு தெரியல. நடக்க சொல்லி கேட்டு சொன்னீங்கன்னா பிரச்சனை தான். ஏதோ செய்யறாங்களா, செய்யற வரைக்கும் லாபம் நினைச்சுக்கணும் இல்லையா? நடக்கிற வரைக்கும் லாபம் நல்லதுன்னு நினைச்சுக்கணும். எனக்கு முன்னாடியே எந்திரிக்கணும், என்னையெல்லாம் தொழுவுன்னு சொல்லி அவங்க ஆண் சொன்னான்னு சொன்னா என்ன நடக்கும்னு சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. காலங்கள் கொஞ்சம் மாறி இருக்கிறது. ஆக கோலம் போட்டு சமையல் வேலை துவக்கணும். ஆனா சொன்னாலும் கூட ஏதோ ஏறத்தாழ நடக்குது, இல்லைன்னா சொல்றதுக்கு இல்லை. கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும், ஏறத்தாழ எல்லா வேலையும் நடக்கதான் செய்யுது. ஆக அந்த வகையில வந்து நடக்கிற வரைக்கும் நல்லது என்று நினைத்துக் கொள்வது நல்லது. அப்புறம் புருஷன் அதேதான். அப்புறம் கண்ணா ஒரு வீட்டை பத்தி சொல்லியிருக்காங்க. அப்புறம் வெளியில மற்றவர்கள்லாம் வரும்போது அவர்களோடு எப்படி பழகணுங்கிறதையும் சொல்லணும் இல்லையா? அதுவும் சில வரிகள் சொல்லியிருக்காங்க. கண்ணால் பேசும் பயல்கள் முன்னாலே நில்லாத, கண்ணால் பேசும் பயல்கள் முன்னால் நில்லாத, நீ காணாததை கண்டேன் என்று சொல்லாத. முன்னாலே பயல்கள் முன்னால் நில்லாத, காணாததை கண்டேன் என்று சொல்லாத. இந்த அண்ணன் சொல்லு அமுத வாக்க தள்ளாத, நம்ம அப்பன் பாட்ட பேரை கெடுத்துக் கொள்ளாத, அப்பன் பாட்ட பேரை கெடுத்துக் கொள்ளாத. அதே தான் புருஷன் வீட்டில் வாழக்கூடாது. புருஷன் உயிரை மீட்டு தந்தவ பொண்ணுதான். புருஷன் உயிரை மீட்டு தந்தவ பொண்ணுதான்.
ஓடும் பொழுதை அங்கே நில்லுன்னு சொன்னவ பொண்ணுதான். ஓடும் பொழுதை அங்கே நில்லுன்னு சொன்னவ பொண்ணுதான். அரசன் நடுங்க நீதி சொன்னவ பொண்ணுதான். அவங்க ஆஸ்தி கணக்கு சொன்னா கற்பு ஒண்ணுதான். பெண்களுக்கான சொத்துன்னு ஒண்ணு சொன்னோம்னு சொன்னா அது கற்பு ஒண்ணுதான் அப்படின்னு சொல்ற. வேற சொத்து சுகம் பெருசா எல்லாம் ஒண்ணு இல்லை. அந்த சொத்து இருந்தா போதும், எல்லாமே வரும், தானா வரும்னு சொல்லியிருக்காங்க. ஆக ஆஸ்தி கணக்கு சொன்னா கற்பு ஒண்ணுதான். புருஷன் வீட்டில் வாழ போகும் பொண்ணே தங்கச்சி கண்ணு சில புத்திமதிகள் சொல்றேன் கேட்டு முன்னேன்னு சொல்லி இந்த பாட்டு எனக்கு தெரிய புத்திமதி சொல்ற பாட்டு ஒண்ணுதான் எனக்கு தெரிஞ்சது. அதனால சரி அதை சொல்லி கொண்டு வந்தேன். ஆக அந்த மாதிரி வந்து புத்திமதிகள் சொல்ற பாட்டுலாம் இருக்கு. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து திருமணங்கிறது ஒரு 3 கடமைகளை கொண்டு இருக்கிறது. சொல்லுங்க, ஏதாவது சொல்லணுமா? முடிச்சுக்கிட்டா சரி, ஒரு 5 அல்லது 10 நிமிடத்துக்கு முடிச்சுக்கலாம். சரி, அந்த திருமணத்தை பத்தி நிறைய விஷயம் சொல்லியிருக்காங்க. நானும் எனக்கு தோணிய வகையில ஒரு 3 விஷயம் தான் சொல்ல வரேன். ஒண்ணு வந்து திருமணம் வந்து 3 கடமைகளுக்கானது. ஒண்ணு வந்து நம்முடைய ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி அவசியமான ஒன்று உடல் உறவு. அந்த உடல் உறவு தேவையை நிறைவு செய்வது என்பது முதன்மையான கடமையாக திருமணம் இருக்கிறது. அதை உடல் உறவு பத்தி இஸ்லாத்தில் நிறைய சொல்லப்பட்டிருக்கு, பக்கம் பக்கமா இருக்கு, நீங்க படிச்சுக்கலாம். ஆக உடல் உறவினுடைய தேவை என்ன, எப்படி நிறைவு செய்யணும், கணவர் மனைவிக்கு எப்படி நிறைவு செய்யணும், மனைவி கணவருக்கு எப்படி நிறைவு செய்யணும் பத்தி நிறைய விஷயங்கள் இருக்கு. அதையெல்லாம் நீங்க அதான் வந்து முதன்மையானது. அது வந்து இந்த இளமையில் அந்த பருவத்தில் தீர்க்கப்பட வேண்டிய ஒன்று. அதை வந்து தீர்ப்பது ஏதோ வெட்கக்கேடானதோ அவமானகரமானதோ அல்ல, அது முறையான தேவை. அந்த முறையான தேவையை முறையாக தீர்வு செய்ய வேண்டும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. ஆக அது ஒண்ணு. அடுத்த ரெண்டாவது கடமை வம்சம். வம்சத்தை நமக்கு வந்து இயற்கை நமக்கு அந்த இந்த விஷயத்தை கொடுத்திருக்கிறது, வாழ்க்கையை கொடுத்திருக்கிறது, வாழ்க்கையில் கொடுத்தது இந்த பாலியல் உறவுகளை ஏற்படுத்தி இருக்கிறது எல்லாமே என்னன்னா மனித குலம் தொடர்ச்சியாக சென்று கொண்டே இருக்க வேண்டும். உயிரினங்கள் தொடர்ந்து தோன்றிக் கொண்டே இருக்க வேண்டும். எல்லா உயிருக்கும் அதுதான், மனிதனுக்கு மட்டுமல்ல, அந்த எல்லா உயிரினங்களும் தொடர்ந்து வாழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும், தொடர்ந்து வம்சம் வந்து கொண்டே இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் இயற்கையினுடைய கட்டளை. அந்த இயற்கையின் கட்டளை நிறைவேற்றுவதற்காகவும் திருமணம் என்பது ஒரு கருவியாக அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆக இரண்டாவது. மூன்றாவது சொல்ல போனா வாழ்க்கை, வாழ்வது. வாழ்கின்ற பிறந்துட்டோம், வளர்ந்துட்டோம், உடல் உறவு முடிஞ்சா எல்லாம் முடிஞ்சு போச்சு இல்லை. நாம் இந்த சமுதாயத்துல வாழணும். நமக்கு உடல் இருக்கிறது, உயிர் இருக்கிறது, உள்ளம் இருக்கிறது. இந்த உள்ள இதற்கெல்லாம் சில தேவைகள் இருக்கிறது. அந்த தேவைகள் நிறைவு செய்யக்கூடிய வாழ்க்கை என்பது வாழணும். பொருள் தேடணும், எல்லாமே வாழ்க்கைக்கு தேவையான பொருட்களை எல்லாம் தேடி அதை அனுபவிச்சு அதில் சந்தோஷம் காணணும், மகிழ்ச்சி காணணும். அதெல்லாம் இருக்கு. பசங்க குழந்தைகள்லாம் வந்துருது இல்லையா, அந்த குழந்தைகளுக்கு தேவைகளை நிறைவு செய்யணும். அதுக்கு பிறகு வந்து நமக்கு உயிர்னு ஒண்ணு இருக்கு. அந்த உயிருக்கான நோக்கம்னு ஒண்ணு இருக்கு. அந்த உயிர் வந்தது ஏதோ சும்மா இல்ல, அந்த உயிரை தோற்றுகிறது எல்லாமே கடவுள் செயல்னு சொல்லி நீங்க ஏற்கனவே சொன்னாங்க இல்லையா? அது போல நம்ம உயிருக்கும் என்ன வேண்டும், அந்த உயிரும் சில கடமைகள் செய்து சில சேவைகளை செய்து இந்த மண்ணுலகிலிருந்து செல்ல வேண்டும். ஆக திருவள்ளுவர் கூட சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு? ஈதல் இசைப்பட வாழ்தல் அது வல்லது ஊதியம் இல்லை உயிருக்குன்னு சொல்லியிருக்காரு. ஆக உயிருக்கு ஊதியம் தரப்பட வேண்டும். உயிருக்கான ஊதியம் என்பது புகழ்தான். அந்த புகழை பெறுவதற்கு ஈதல் செய்ய வேண்டும். ஈதல் சொன்னா கொடுக்கிறது மட்டும் இல்லை, நம்ம வந்து சமுதாயத்தை கொடுப்பது எல்லாமே கருத்தை கொடுக்கலாம், கரத்தால் உதவி செய்யலாம், நம்ம வந்து பொருளால் கொடுக்கலாம். பொருள், கருத்து, கரம், இந்த மூன்று விதத்திலையும் நாம் சொல்லக்கூடியது எல்லாமே ஈதல் என்ற அர்த்தத்துக்குள்ள கொண்டு வந்துடலாம். ஆக ஏதாவது நல்ல கருத்தை சொல்வது கூட ஒரு அறம் தான். நல்ல கருத்தை சொல்வது கூட ஒரு அறம். ஆக நாம் பலவிதமான கருத்து ஈகையை செய்யலாம். அந்த ஈகை நாம் செஞ்சு அதன் மூலமாக புகழடைந்து செல்ல வேண்டும். அது நமது சமூக சேவை. ஆக குடும்பத்தினுடைய இல்லறத்தினுடைய மூன்று கடமைகளில் அதுவும் இருக்கு, சமூக சேவையும் இருக்கிறது. சேவைக்காகவே சேவையை வந்து ஒரு விழாவாக ஒரு நோன்பாக வைத்திருப்பது இஸ்லாம். ஆக பக்ரீத் என்பதே ஈத் என்பதே ஈகலாம், ஈகை திருவிழா என்பதே இஸ்லாத்தில் தான் வருகிறது. அதே போல கட்டுப்பாடுகளை சொல்லக்கூடிய ரமலான் இதுவும் இஸ்லாத்தில் வருகிறது. ஆக இது போல வந்து நல்ல காரியங்களுக்கெல்லாம் இஸ்லாம் நெறிமுறைகளை வகுத்திருக்கிறது, விழாக்களை ஏற்படுத்தியிருக்கிறது. இதுவெல்லாம் நம்ம கடைபிடிக்க வேண்டிய ஒன்றாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக அது எல்லாமே இந்த குடும்பம் என்ற விஷயங்களுக்குள் வரக்கூடிய நல்ல நல்ல விஷயங்கள். ஆக அது போன்று வந்து நமக்கு திருமணம் மூன்று கடமைகளை நிறைவு செய்வதற்கு படைக்கப்பட்டிருக்கிறது. ஆக நாம் நல்ல காரியங்களை செய்து கொண்டே இருக்க வேண்டும். அந்த நல்ல காரியங்கள் சமுதாய கடமைகளையும் குடும்ப கடமைகளையும் வீட்டுக்கும் நாட்டுக்கும் தனி மனிதனாகவும் நாம் நல்லதை செய்து கொண்டே இருக்க வேண்டும். அது செய்வதில் பலன் இருக்கிறதா இல்லையா என்பதை பற்றி பார்க்கக்கூடாது. அதுக்கு நிறைய விஷயங்களை நாம் சொல்லலாம், அதற்கெல்லாம் நான் செல்லவில்லை. ஆக இந்த அளவுக்கே இன்றைய நிகழ்ச்சியில் நீங்க ஏற்கனவே நிறைய கருத்துக்களை நிறைய நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் கேட்டிருக்கிறீர்கள். ஆக நானும் மேற்கொண்டு மேலும் மேலும் சொல்லி கொண்டிருப்பதில் அது உங்களுக்கு பெரிய ஒரு பளுவாக அமையக்கூடாது என்பதற்காக இவ்வளவு தூரம் சொன்ன விஷயங்களே நல்ல விஷயங்கள் நான் சொல்லி இருக்கிறேன் உரையிலே. இது உங்களுக்கு ஒரு நல்ல பயனுள்ளதாக அமையும் என்று கூறி, அது அளவுக்கு மீறினால் அமுதமும் நஞ்சு என்பது போல இருக்கக்கூடாது என்பதற்காக இந்த திருமணம் என்ற இறைவன் கொடுத்த வரத்தை நாம் சரியான வகையில் பயன்படுத்தி நாம் நல்லதொரு சமுதாயத்தில் நல்ல மனிதர்களாக வாழ வேண்டும். அதற்கு இந்த விடியல் ஃபவுண்டேஷன் உங்களுக்கு நல்ல வழிகாட்டுதலை செய்ய வேண்டும். அதனை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு எனக்கு ஒரு அருமையான நல்ல வாய்ப்பை அளித்த திரு உமர் அவர்களுக்கும் மற்றும் அன்புள்ளங்கள் அனைவருக்கும், அன்பு கொண்ட உள்ளங்கள் அனைவருக்கும் அனைத்துக்கும் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.